பேசுங்கள், தவறுகளை பேச வேணாம். ஏன் தவறுகள் பதிவு செய்யப்பட்டு விடும். உதுக்குரு மஹாசின மௌத்தாக்கும், மௌத்தானவருடைய நலவுகளை பேசு. ஆசாத் மௌலவி மாஷா அல்லாஹ், இவர் ஹக்கானியா மத்ரஸாவில் ஒரு 11 வயதுல எங்களோட அப்துல் ரவுஃப் ஆசிரியர் அவர்கள் எங்கள்கிட்ட ஒப்படைத்தார். மாஷா அல்லாஹ், அந்த ஹக்கானியா தஸ்கர மஸ்ஜிதில் தான் அமைந்திருந்தது. அதில் தான் இவர் குர்ஆன பாடமாக்கினார். ஒரு 3 வருடத்துக்குள்ள குர்ஆன பாடமாக்கி ஷரியாவுடைய கற்கையையும் ஆரம்பித்தார். அந்த சின்ன வயதிலேயே நல்ல குணம் உள்ளவர், நல்ல பண்புள்ளவர், நல்ல பண்பாடுள்ளவர். நான் அதற்கு ஷாஹிதாக இருக்கிறேன். என்னுடைய சக உஸ்தாதுமார்களும் வந்திருக்கிறார்கள், பழைய மாணவர்களும் வந்திருக்கிறார்கள். இவர் ஒரு நல்ல மாணவன் என்கிறது நாங்கள் ஒரு ஷாஹிதாக இருக்கிறோம். இதுதான் நாங்கள் சாட்சியம் சொல்லுகிறோம். உண்மையிலேயே மத்ரஸாவுடைய பல பொறுப்புகளை செய்தார். அந்த நேரத்தில் மத்ரஸா ஒரு சாதாரணமான ஒரு வளமான மத்ரஸா இல்லை. அந்த நேரத்தில் மணலையும் மட்டலையும் உலக்கலையும் சிமெண்டியையும் மாணவர்கள் தான் ஹெல்ப் பண்ணுவார்கள், தூக்கி கொடுப்பார்கள், அடுத்தடுத்த மாடிகளுக்காக ஏற்றி செல்லுவார்கள். அந்த விடயத்தில் தன்னை முழுமையாக கிதுமத்துக்கு அர்ப்பணித்த ஒரு மாணவர். அல்ஹம்துலில்லாஹ், ஹிஃப்லையும் முடித்தார், ஷரியாவையும் முடித்தார். மாஷா அல்லாஹ், பட்டம் பெற்று வெளியானதுக்கு பின்னாலேயும் மத்ரஸாவோடு ரொம்ப தொடர்புள்ளவராக இருந்தார். நாங்க சமூகத்தோடு பார்க்கும் பொழுது பலர்களும் இவருடைய நலவுகளை பேசுகிறார்கள். ஆசாத் மௌலவி நேற்றும் ஒரு சதக்கா செய்திருக்கிறார். ஒரு கூரை இல்லாத, அதாவது ஒரு வீடு, அதாவது அது புனர்நிர்மாணம் செய்யப்பட வேண்டிய ஒரு வீட்டுக்கு ஒரு கிட்டத்தட்ட 1 லட்சம் ரூபாய் பணம் கொடுத்திருக்கிறார். இந்த சீட்டுகளை வாங்கி போட்டுக் கொள்ளுங்க. ஒரு மத்ரஸாவுக்கு மாணவர்களுக்கு மெட்ரஸ் கொஞ்சம் குறைவாக இருக்குது, பணம் கொடுத்திருக்கிறார், நீங்க கொஞ்சம் மாணவர்களுக்கு புதிய மெட்ரஸ்களை வாங்கி கொடுங்க. இப்படியாக நிறைய மக்கள் நிறைய பேசுகிறார்கள், இவர்களுடைய பண்பாடுகளை பேசுகிறார்கள், நல்ல குணங்களை பேசுகிறார்கள். உண்மையிலேயே அந்த சகோதரர்களும் ரொம்ப மதித்தார்கள். இவர் ஆலிம் என்கிறதுனால எல்லா சகோதரர்களும் அவருடைய வழிகாட்டலை எதிர்பார்த்து எல்லா விடயங்களையும் செய்தார்கள். அந்த வகையில் மாஷா அல்லாஹ் அவருடைய தாயும் தகப்பனும், தகப்பன் மரணிக்க முன்னாலேயே ஆசாத் மௌலவியை பற்றி நல்லெண்ணம் வைத்தவர், அவர் நல்லவர் என்று ஷாஹிது சொன்னவர். அல்ஹம்துலில்லாஹ், அந்த வகையில நாம் எல்லாரும் கூடியிருப்பதும் அவருடைய நலவுக்காக வேண்டித்தான், ஒரு நல்லவர் என்கிறதுக்காக வேண்டி கூடியிருக்கிறோம். எனவே உண்மையிலேயே நான் சந்தோஷப்படுகிறேன், இப்படி நல்ல பேர்களோடு இவர் உலகத்தை விட்டு பிரிந்து போகிறார். பிரிவு என்கிறது அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டில் உள்ளதுதான். அதனால் இன்ஷா அல்லாஹ் இவரை செய்த சதக்காக்கள், தொழுகைகள், நோன்புகள், ஏனைய அமல்கள், இவருடைய குர்ஆன், இவருடைய இல்மு அனைத்துக்கும் அல்லாஹ் பரிபூர்ணமான கூலிகளை மண்ணறையிலும் மண்ணறைக்கு பின்னும் அல்லாஹ் வழங்குவானாக.